6429. அடுத்த ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னது இம்ரான் இப்னு ஹுசைன், இது அதாவது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு, இதுல வருது அப்துல்லான்னு தான். ஆனா அப்துல்லான்னு வந்தாலே அது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் தான். அப்துல்லான்னு வந்தாலே Abdullah ibn Masud, Abdullah ibn Zubair, Abdullah ibn Umar, அதே போல அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அடுத்தது நான்கு நபித்தோழர்கள். சரியா? இந்த நாலு நபித்தோழர்கள அப்துல்லா இப்னு ஜாபிர், ஜாபிர் இப்னு அப்துல்லா, இன்னொருத்தர் நான் மொத்தமாக அப்துல்லா அப்துல்லா இப்னு அப்பாஸ், நாலு பேர்கள், Abdullah ibn Zubair, Abdullah ibn Abbas, Abdullah ibn Masud, Abdullah ibn Umar. இந்த நாலு பேர்கள்ல அப்துல்லா என்று பொதுவாக வந்தால் அது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் என்ன செய்யும், குறிக்கும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால கைருன் நாசி கர்னி, சமூகங்களில் சிறந்தது எனது சமூகம். சும்மல்லதீன யலூனஹும், பின்னர் அதை பின்னர் தொடர்ந்து வரக்கூடியவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், இதுல சந்தேகம் என்ன செய்யல, வரல. அது இம்ரான் இப்னு ஹுசைன் சொன்ன சந்தேகம் அதுல இல்லை. அப்ப மூன்று சமுதாயம், ரசூலுல்லாஹோடு உள்ள சஹாபாக்கள் சமுதாயம், தாபீன்கள், தபு தாபீன்கள், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இவர்களுடைய சிறப்புக்கு காரணம் அவர்கள்ட்ட இது இருக்கவில்லை என்பது. நல்லா புரிஞ்சு, அவர்கள்ட்ட இது இருக்கவில்லை என்பது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சும்மா யஜீஉ மின் பஅதிஹிம் கௌமுன், அதுக்கு பின்னால ஒரு சமுதாயம் உருவாகும். தஸ்பிகு ஷஹாதத்துஹும் ஐமானஹும் வ ஐமானுஹும் ஷஹாதத்துஹும், சாட்சியமா சத்தியமா என்று போட்டி அவர்கள்ட்ட இருக்கும். சாட்சியத்துக்கு முன்னால சத்தியம் வந்துடும், சத்தியத்துக்கு முன்னால சாட்சியம் வந்துடும். சாட்சியம் என்பது ஒரு பகுதி இஸ்லாத்துல, சத்தியம் என்பது இன்னொரு பகுதி. ஆனா அவங்களோட வேகம் எப்படி இருக்கு தெரியுமா? நான் சாட்சி சொல்றேன் வல்லாஹி, நான் சாட்சி சொல்றேன் வல்லாஹி. சாட்சியத்தை முந்தி அந்த சாட்சிக்கே வெயிட் இருக்காது. சாட்சியம் சொல்ல நான் முன் வருகிறேன் அப்படின்னு சொன்னாலே சஹாபா கடை காலத்துல வெயிட் இருக்குது. இன்றைக்கு எவன் சாட்சியம் சொல்ல வந்தாலும் வல்லாஹி இவன்ன்றான். ஏன்? சாட்சியத்துக்கு வெயிட் இல்லை. வழங்கிட்டா அந்த லெவலுக்கு ஆகிட்டு அல்லாவின் மீது ஆணை என்று சொல்லு, சாட்சியம் சொல்றேன் வெயிட். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சாட்சியத்தோட சத்தியமும் முந்திரும், சத்தியத்தோட சாட்சியம் முந்திரும். சாட்சியம் வேறு சத்தியம் வேறு. ரைட்டா? சத்தியம் இருந்தால் சாட்சியம் உள்ளால நுழைஞ்சிரும், சரியா? ஆனா சாட்சியம் இருக்கிற நேரத்தில் சத்தியம் பண்ண அவசியம் இல்லை. ஆனா இது என்ன செஞ்சிரும், வேகமாக போட்டி போட்டுக்கொண்டு இதில் ஈடுபடுவார்கள். தாங்க எதை சொல்றோம், எதுக்காக வேண்டி சொல்றோம், இது விசாரிக்கப்படுமே என்பதை பத்தி எந்த சிந்தனை என்ன செய்யாது அவர்களிடத்துல இருக்காது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது வந்து உலக மோகத்துடைய விளைவு. உலக மோகத்துடைய விளைவு என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இமாம் புகாரி அவர்கள் இந்த தலைப்பில் என்ன செய்கிறார், இந்த ஹதீஸெல்லாம் இந்த தலைப்பு கீழே கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, 6430வது இலக்கம். இதுல இந்த ரெண்டு ஹதீஸ்லையும் நம்ம புரிஞ்சு கொண்ட பண்புகளை பாருங்க. யஷ்ஹதூன வலா யுஸ்தஷ்ஹதூன், சாட்சிக்கு அழைக்கப்படாமல் சாட்சி சொல்லுதல். வயஹூனூன வலா யுதமனூன், மோசடி, அமானிதங்களை அன்றைக்கு அமானிதத்தை வாங்குறதுக்கே பயப்படுவாங்க. அமானிதத்தை வாங்கிட்டு மோசடி செய்யறதுக்கு இன்றைக்கு பயப்பட மாட்டாங்க.
இரண்டு. மூன்றாவது, நேர்ச்சை வைப்பார்கள், வலா யஃபூன், நிறைவேற்ற மாட்டார்கள். நான்காவது, அது நான்காவது வந்து ஒரு பண்பல்ல, கொழுப்பு அதிகரிக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னது. ஆனா இந்த மூணுடைய குண வியல்பு தான் அது. இந்த மூணு ஏற்படுவதற்கான காரணியாக பின்னணி என்ன செய்து அந்த மாக்கல் மஷ்ரபுகள்ல இவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் மூன்று. இந்த ஹதீஸ்ல நாலாவது என்ன, சாட்சியமா சத்தியமாண்டு முந்திக்கொண்டு என்ன செய்வாங்க, அதில் ஈடுபடுவார்கள். இந்த நாலு பண்புகளும் நபித்தோழர்களுடைய காலத்தில் இருக்கவில்லை. மனிதன் அடிப்படையில் ஒன்று இரண்டு பேர் தவறு செய்யலாம், ஆனால் அவர்கள்ட்ட பொதுவாக இந்த பண்பு என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இப்போ உதாரணமாக ஹதீஸ் கலையில நீங்க பார்க்கலாம், நபித்தோழர்கள் மற்ற எல்லாற்றையும் நம்பகத்தன்மையை பார்ப்பாங்க, மனநத்தன்மை அறிவுத்திறமையை பார்ப்பாங்க. ஆனால் நபித்தோழர்கள்ட்ட ரெண்டையும் பார்க்க மாட்டாங்க. சரி, நம்பகத்தன்மை பார்க்காம இருக்கிறது ஒரு நியாயம் என்று சொல்லலாம். ஏன்? நபித்தோழர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தவர்கள், அவர்கள்ட்ட அசில் பொய் சொல்லாமை தான், அசில் வந்து பொய் சொல்லாமை தான். மனிதன் அடிப்படையில் ஒன்றொன்று பொய்கள் இருக்கலாம், ஆனா ஒரு நாளும் ஹதீஸ்கள் அந்தந்த விஷயங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நபித்தோழர் சொல்ல மாட்டாங்க என்றது நம்பிக்கை. மனநத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம யோசனை என்ன செய்யலாம், வரலாம். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இதுதான் காரணம். சஹாபாக்கள் எப்பொழுதும் தமக்கு தெரிந்ததை சொல்வதில் அவசரப்பட்டது கிடையாது. பாஞ்சு விழுந்துட்டு சாட்சி சொல்றது கிடையாது. பாஞ்சு விழுந்துட்டு நான் கேட்டேன் அப்படின்னு என்ன செய்யறது இல்லை, முன்னுக்கு வருவது கிடையாது. எந்த அளவுக்கு சில நபித்தோழர்களோடு நாங்கள் இருந்திருக்கிறோம், ஒரு வருஷமா ஒரு ஹதீஸும் சொல்ல மாட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையே நான் கேட்டதில்லை அவங்கள்ட்ட. அவங்க என்ன செய்வாங்கன்னா கேட்குறாங்க, நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க இல்லைன்னு. நாங்கள் ஒரு காலம் இருந்தது ரசூலுல்லாஹ் சொல்றதை நம்ம சொல்றதுக்கு ஆர்வப்பட்டோம், ஆனால் இன்றைக்கு பொய் பரவிட்டது, அதற்குள்ள நான் இந்த செய்தியை சொல்வதற்கு என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன் என்றாங்க. எத்தனையோ நபித்தோழர்கள் அவுகமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றாங்க. அவுகமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவு கமா கால ஒரு ஹதீஸை சொல்லிட்டு அல்லது நபியவர்கள் சொன்னது போன்று, அப்படி நபியவர்கள் சொன்னது போன்று இப்படி சொல்ல பழகி இருந்தாங்க. இதுதான் காரணம். அவர்களுடைய மனன விஷயத்துல என்ன செய்யல, அவங்க யோசிக்கல, பார்த்து ஒன்று இரண்டு தான் அறிவிப்பார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் ஆரம்ப தொடக்கம் கடைசி வரைக்கும் 23 வருஷத்துக்கு இருந்தாங்க. மொத்த ஹதீஸே 200 சச்சம் தான். மொத்த ஹதீஸே 200 சச்சம் தான். மனனம் என்று மிக உறுதியான நபித்தோழர்கள் மட்டும்தான் கூட என்ன செஞ்சாங்க, அறிவிச்சாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் மனனத்துக்காக துஆ கேட்டாங்க, அவங்க கூடுதலா என்ன செஞ்சாங்க, அறிவித்தார். இப்படித்தான் என்ன செஞ்சது இருந்தது. அப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னா, சஹாபாக்கள் இடத்துல வந்து எல்லா வகையிலும் ஒரு செய்தியை யாரு கொஞ்சம் மெதுவாக பார்த்து தேடி பேசுறானோ அவங்கள்ட்ட தவறு வருவதற்கு குறைவு. ஒரு எடுத்தேன் பிடிச்சேன்னு யார் பேசினாலும் அவங்கள்ட்ட தவறு வருவதற்கு அதிகமாக என்ன செய்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் காரணம். இது நபித்தோடைய காலம் சிறப்பாக இருந்தது, எங்களுடைய காலம் சிறப்பில்லாமல் போவதற்கு இது ஒரு காரணம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.